Hi viewers, welcome to Bright Your Life Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான test series தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஒன் டு ஃபைவ்ல இருக்க தமிழ் தான் பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி மார்க்ஸ் கொஸ்டின்ஸு. சரி வாங்க டெஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன், கங்கா நதியும் கடாரமும் கை கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆ செயங்கொண்டார், ஆ கம்பர், இ ஒட்டக்கூத்தர், இ நக்கீரர். இதற்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ ஒட்டக்கூத்தர் தான் இதோட கரெக்டான ஆன்சர். செகண்ட் ஒன் பார்க்கலாம். ரமி என்று புனைப்பெயரில் நூல்களை எழுதியவர்? ஆ வாணிதாசன், ஆ சிவபிரகாசம், இ கண்ணதாசன், இ அப்துல் ரகுமான். இதோட கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ வாணிதாசன். இவருடைய பேர் தான் வந்து ரமின்ட்டு புனைப்பெயரில் எழுதியிருக்காரு. அடுத்தது மூணாவது ஒன்று பார்த்தீங்கன்னா டேஷ் நூற்றாண்டில் கல்லணை கட்டப்பட்டது. எந்த நூற்றாண்டில் கல்லணை கட்டப்பட்டிருக்குன்னு கேட்குறாங்க. ஆ இரண்டாம் நூற்றாண்டு, ஆ ஆறாம் நூற்றாண்டு, இ எட்டாம் நூற்றாண்டு, இ பத்தாம். இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நூற்றாண்டு. கரிகாலன் வந்து இரண்டாம் நூற்றாண்டில் தான் இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா பொருத்தமான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. ட்விட்டர். ட்விட் ட்விட்டருக்கு வந்து தமிழில் கரெக்டான வார்த்தை எது? ஆப்ஷன் பார்க்கலாம். ஆ புலனம், ஆ சுட்டுரை, இ படவரி, இ பற்றியம். இது பார்த்தீங்கன்னா புலனம்னா புலனம்னா வாட்ஸ்அப். அதுக்கு அடுத்தது படவரினா இன்ஸ்டாகிராம், பற்றியம்னா மெசேஞ்சர். ஸோ அதனால் ட்விட்டர்னா சுட்டுரை தான் கரெக்ட் ஆன்சர். சுட்டுரை தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது ஒன்று பாருங்கள், ஃபிஃப்த் ஒன், தையலர் பொரு பொருள் தருக. தையலர்னா யாருன்னு கேட்குறாங்க. ஆ குழந்தையா, ஆ வீரர், இ தையல் தொழில் செய்வோர், இ பெண்கள். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இதோட கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புலியின் இளமை பெயர் என்ன? புலியின் இளமை பெயர் என்ன? அதுக்கு பார்க்கலாம். ஆப்ஷன் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ஆ புலி பரல், ஆ புலிக்குட்டி, இ புலிக்கன்று, இ புலி பிள்ளை. ஸோ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புலி பரல். இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா புலி பரல்.
இப்போ செவன்த் ஒன் பார்க்கலாம். தமிழின் இனிமை ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாரதியார், ஆ பாரதிதாசன், இ திருவிக்கா, இ நா பிச்சமூர்த்தி. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ பாரதிதாசன் தான் கரெக்டான ஆன்சர். தமிழின் இனிமையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். தாவரங்களின் உறுப்பு பெயரை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்கு. கீழே கம்பு, கேழ்வரகு, சோளம் கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எந்த உறுப்பு வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்கள். ஆ இலை, ஆ ஓலை, ஈ தாள், ஈ தட்டை. இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தட்டை தான் இதோட கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது நைன்த் ஒன் பாருங்கள். பொறுத்துக, மேட்ச் the following கேட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா குரங்கு, புலி, ஆடு, மயில்னு கொடுத்துருக்கு. விலங்கு பேரெல்லாம் கொடுத்துட்டு அதோட ஒலி எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. உருமும், அலப்பும், அகவும், கத்தும். இதோட ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா குரங்கு வந்து என்ன பண்ணும்னா அலப்பும். குரங்கு வந்து அலப்பும். புலி என்ன பண்ணும்? புலி வந்து உருமும். ஆடு வந்து கத்தும். மயில் வந்து அகவும். ஸோ இதுதான் ஆன்சர். இது வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். குரங்கு வந்து அலப்பும். ஸோ ஆ அப்போ இது பார்த்தோன்னே தெரிஞ்சது செகண்ட் ஒன் தான் ஆன்சர். ஏன்னா மற்றது எல்லாமே ஆப்ஷனில் ஆ வந்து வரல ஃபஸ்ட் ஒன்று. ஸோ செகண்ட் ஒன் மட்டும்தான் ஃபஸ்ட் ஒன் ஆவாக வருது. ஸோ அதனால் செகண்ட் ஒன் தான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு டென்த் ஒன் பார்க்கலாம். அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பரிபாடல், ஆ நற்றிணை, இ மூதுரை, இ பழமொழி நானூறு. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூதுரை தான். இந்த பாடலை எழுதுனது ஔவையார் தான் இந்த பாடலை எழுதுனாங்க. நெக்ஸ்ட்டு லெவன்த் ஒன் பார்க்கலாம். எழுவாய் எப்போதும் டேஷாகவே இருக்கும். என்னவா இருக்கும்னு பார்க்கலாம். ஆப்ஷன் பாருங்கள். ஆ பெயர்ச்சொல், ஆ வினைச்சொல், இ இடைச்சொல், இ உரிச்சொல். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுவாய் எப்போதும் பெயர்ச்சொல்லாகவே இருக்கும். டுவெல்த் ஒன் பார்க்கலாம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஆ உடுமலை நாராயணகவி, இ நாமக்கல் வே ராமலிங்கனார், இ மு வரதராசர். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ நாமக்கல் வே ராமலிங்கனார் தான் இதோட கரெக்டான ஆன்சர். அதுக்கு அடுத்தது தேர்ட்டீன்த் கொஸ்டின் பார்க்கலாம். தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்கள். பயனிலை டேஷ் வகைப்படும்னு கொடுத்துருக்கு. ஸோ எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்கள். ஆ இரண்டு, ஆ மூன்று, இ நான்கு, இ ஐந்து. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ மூன்று தான் இதுக்கு கரெக்டான ஆன்சர். பயனிலை மூன்று வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயர் பயனிலை, அடுத்தது வினை பயனிலை, அடுத்தது வினா பயனிலை. ஸோ மூன்று வகைப்படும். ஃபோர்டீன்த் ஒன் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மாநில பறவை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். ஆ பனங்காடை, ஆ இருதலை பட்சி, இ மரகதப்புறா, இ செங்காந்தல். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ மரகதப்புறா தான் இதோட கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன்த் ஒன் பார்க்கலாம். பனை மரத்தின் உறுப்புகள் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ பன்னிரெண்டு, ஆ ஆறு, இ எட்டு, இ பத்து. இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ பன்னிரெண்டு தான் இதுக்கு சரியான ஆன்சர். அதுக்கடுத்தது பேருண்மை பிரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பேர் ப்ளஸ் உண்மை, ஆ பெரிய ப்ளஸ் உண்மை, பெரு ப்ளஸ் உண்மை, அடுத்தது பெருமை ப்ளஸ் உண்மை. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெருமை ப்ளஸ் உண்மை. அடுத்தது பாருங்கள், பிரிண்டர் தமிழ்ச்சொல் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிரிண்டரோட தமிழ்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆ சுட்டி, ஆ படவரி, இ விசைப்பலகை, இ அச்சுப்பொறி. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ அச்சுப்பொறி தான் இதோட கரெக்டான ஆன்சர். அடுத்தது நவை பொருள் தருகன்னு கேட்டிருக்கேன். நவைன்னா என்னன்னு கேட்டிருக்கேன். ஆ மகிழ்ச்சி, ஆ அமைதி, இ குற்றம், இ வருத்தம். இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா குற்றம் தான் இதோட கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு நைன்டீன்த் ஒன் பார்க்கலாம். கண்வனப்பு கண்ணோட்டம் என தொடங்கும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்டிருக்கு. ஆ நன்னூல், ஆ சிலப்பதிகாரம், இ நாலடியார், இ சிறுபஞ்ச மூலம். இதுக்கு கரெக்டான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம் தான் இதோட கரெக்டான ஆப்ஷன். நெக்ஸ்ட் டுவெண்ட்டியத் பார்க்கலாம். காலை பொழுது டேஷ் என புலர்ந்தது. ஆப்ஷன் பாருங்கள். ஆ மலமல, ஆ தடத்தட, இ பல பல, இ புல புல. இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ புல புல. இன்றைக்கி நம்ம Tamil day one test one பார்த்தோம். நாளைக்கு இங்கிலீஷ் பார்க்கலாம். Thank you.